தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அங்கே நேற்று பன்னெண்டாவது வசனத்துல தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் புருஷரும் ஸ்திரிகளும் ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஒரு மனுஷனை இயேசுவை ஏற்றுக்கொள்ள வைக்கிறதும் அவர்களை ஞானஸ்நானத்துக்குள்ள நடத்துவதும் கீழ்ப்படிய பண்ணுவதும் எது என்று பார்ப்போமானால், அற்புதம் கிடையாது, ஆசீர்வாதம் கிடையாது, அதிசயம் கிடையாது. அது தேவனுடைய வார்த்தை ஒன்று. இதை நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்குதான் திருப்பி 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 வார்த்தை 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 வார்த்தைன்னு சொல்லுவதற்கு காரணம் அதுதான். தெளிவாக வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றாங்க. அப்ப எங்களுடைய ஊழியங்கள்ல வாழ்க்கையில அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்களே, அநேகரை ஞானஸ்நானத்துக்குள்ள நடத்த முடியாமல் இருக்கிறதே, ஜனங்கள் ரட்சிக்கப்படுவது ஊழியங்கள்ல, நாடுகள்ல, நாங்க இருக்கிற இடங்கள்ல மிக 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 குறைந்து போகிறதே, காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். காரணம் ஒன்றுதான், அந்த ஞானஸ்நானத்துக்குள்ள நடத்தும்படியாக, ரட்சிப்புக்குள்ள நடத்தும்படியான போதனைகளை, சுவிசேஷத்தை நாங்க போதிக்கிறது கிடையாது. இதை நாங்க போதிக்கும் போது அங்கே நாங்க பார்த்தோம், அது ஜனங்கள் கேட்கிறார்கள், சில காரியங்களிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். அதோடு அதை நிக்கல, அந்த வார்த்தை அவங்களை ஞானஸ்நானத்துக்குள்ளாக தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றி மனம் திரும்ப வைத்து பாவ மன்னிப்பு பெற வைத்து புது சிருஷ்டிகளாய் மாற்றத்தக்கதான அந்த ஞானஸ்நானத்துக்குள்ளே அந்த வார்த்தை அவர்களை நடத்துகிறது. இப்படி நடத்தத்தக்கதாகத்தான் அப்போஸ்தலருடைய ஊழியங்கள்ல அவங்க போதித்தாங்க. யோவான் ஸ்நானகர் போதித்தாரு, இயேசு போதித்தார். என்னுடைய உங்களுடைய போதனைகள் எப்படியாக இருக்கிறது யோசிக்கணும். நாங்க போற சபைகள்ல போதனைகள் எப்படியாக இருக்கிறது பார்க்கணும்.
ஏனென்றால் உலகத்தில் உள்ள சகலருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. தேவனுடைய முடிவுகளை பற்றி அநேக பிரசங்கங்கள் கேட்கிறோம். அந்த வாரார் இந்த வாரார் என்று ஒவ்வொரு காரியங்களும் நடக்க நடக்க, யுத்தங்களும் நடக்க, இந்த கொரோனா வர ஒவ்வொரு காரியங்களையும் வச்சு வச்சு அநேக கள்ள போதனைகளை கேட்கிறோம். அந்த வாரார் இந்த வாராரு, இதான் அதுக்குரிய காரணம், இதான் இதுக்குரிய காரணம் என்று அநேக கள்ள போதனைகளை கேட்கிறோமே. ஜனங்களை தேவனுக்கு நேராக நடத்தத்தக்கதான போதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போதிக்கிறோமா? இயேசு வாராரோ இல்லையோ, செத்து போயிடுவோம் அல்ல, மரிச்சு போயிடுவோம் அல்ல, இது நிச்சயம் அல்லவா? இதை மாற்ற முடியாதல்லவா? அப்ப இருக்கிற ஜனங்களுக்கு இயேசுவோடு நடப்பதற்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவதற்கும் நிலைத்திருப்பதற்கும் நித்தியத்துக்குள்ளே போய் சேருவதற்கும் உரிய போதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போதிக்கிறோமா? போதிக்கிறோம். நாங்க யோசிக்கணும், ஏன் ஜனங்கள் ரட்சிக்கப்படுதில்லை? உன்னுடைய ரகசியத்தை கேட்டு நீ சொல்லுகிற அந்த வருகை தான் இயேசு வாரார், அந்த வாரார், இந்த வாரார், அந்த சம்பவம் இந்த சம்பவத்தை கேட்டு யாராவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்வாங்களா? கொள்ளுகிறார்களா? அப்படி ஏற்றுக்கொள்வாங்கண்டா இப்ப இந்த நாட்கள்ல கடைசி கால வருகைக்குரிய போதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கேட்கிற அநேகர் ஏற்றுக்கொண்டிருப்பாங்களே, சரியாக வாழ தொடங்கி இருப்பாங்களே, நடக்கலையே. ஏ முக்கியமானது எது? ஜனங்களை நடத்துகிறது எது? மாற்றுகிறது எது? அதை போதிங்க, அதை சொல்லி கொடுங்க. ஆகவே நாளும் ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் அப்படியாக உதவி செய்து வேதத்தை போதிக்க கிருபை தருவாராக. ஆமென்.